ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது இட்லி தோசை பூரிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி வடகறி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து பல் பூண்டு, அஞ்சு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கிலோ கடலை பருப்பை ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி இல்லாமல் கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சு. தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி நிறையா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். நம்ம வடகறி இந்த மாதிரி செய்யும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு தனியாக இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது வந்து உருட்டினா உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி உருட்டுற பதம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்தை அளவுக்கு நம்ம தேங்காய் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு ஆறு போல் முந்திரி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் காய வச்சு நம்ம வடை மாவை இந்த மாதிரி உதுத்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மறுபக்கம் இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. நம்ம இந்த மாதிரி உதுத்த மாதிரி நம்ம போடுறதுனால சீக்கிரம் வந்து ஃப்ரை ஆகிடும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு சன்னி வச்சு எண்ணெயெல்லாம் வடிகட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாக சாப்பிடக்கூட ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கும். இப்போ அடுத்த ஈடும் இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லைன்னா தோசைக்கல்லில் கூட நீங்கள் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு நாலு கிராம்பு, நாலு பட்டை, நாலு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா போட்டு தாளிச்சுக்கோங்க. இது இது வந்து நல்லா பொரிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌனாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து இன்னும் ஒரு ஒரு கொத்து அளவுக்கு புதினா போட்டுக்கலாம்.
புதினா தான் நல்ல வாசனையாக இருக்கும் இது சேர்க்குறதுனால நம்ம வடகறி. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது வதங்குனதும் நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு. அப்புறம் இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நார்மல் மிளகாத்தூள்னால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இதுக்கு வந்து வேறு எந்த மசாலாவும் தே சேர்க்க தேவையில்ல. இப்போ இது நல்லா சாஃப்டாக வதங்கினதும் நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த வடையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை வந்து நல்லா கையில் உதுத்த விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே சேர்த்துட்டு நல்லா இந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிட்டு தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றணும். இந்த வடையெல்லாம் நல்லா ஊறி நல்லா வெந்து வரணும்.
கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர.
அதனால் தண்ணி வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வடகறி கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு இருக்கும். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி மூடி போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். வடகறி சூப்பராக ரெடி ஆகிடும்.